நம்ம நாட்டுலதான் வாழ்க்கையோடு மகிழ்ச்சி இருக்குது. இது தெரியாம நம்ம இருக்கிறோம். இங்க எனக்கு கல்யாணமான புதுசுல எங்க அப்பா வந்து சீர் சனத்தியா அவருக்கு எதுவும் தர்றக்கு வசதி இல்லை. அதனால இந்த TVS 50 அது அப்பதான் ஃபேமஸ், செகண்ட்ஸ்ல வாங்கி கொடுத்தாரு. அது செகண்ட்ஸ்ல வாங்கி கொடுத்தாரு. அது போற அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 20-25க்கு மேல போகவே போகாது. அதுல போறக்கு நடந்தே போயிடலாம். இதுல என்னையும் வேற உட்கார வச்சு ஓட்டிட்டு போகணுமா? அதை குறுகுறுன்னு பார்க்க கூடாது, உன்னையுமா அப்படின்னு. இப்பதான் இப்படி இருக்கிற, அப்பெல்லாம் நான் சிம்ரன் மாதிரி சிக்குன்னு தான் இருந்தேன். ஒரு நம்புங்க, நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. அதனால சிக்குன்னு தான் இருந்தேன். என்னையும் உட்கார வச்சு ஓட்டிட்டு போகணும். குக்கிராமம் எங்களுடைய ஊரு, வண்டி தடம். இந்த மாதிரி தாரோடெல்லாம் கிடையாது, வண்டி தடம். அந்த வண்டி தடத்துல போகும்போது 10 எரும மாடு குறுக்க மேய்ஞ்சிட்டு இருந்தது. என் வீட்டுல அவர் கேட்டாரு, ஏன்னா அவருக்கு கோபம் எங்க அப்பா மேல, செகண்ட்ஸ்ல TVS 50 வாங்கி கொடுத்துருக்கிறாரேன்னு அவருக்கு ஒரு கோபம். அதனால அந்த கோபத்துல கேட்டாரு, என்னடி உன்ற சொந்த பந்தமெல்லாம் இங்க நிக்குதுன்னாரு. சொன்ன உடனே நான் அப்படியே சுதாகரிச்சுக்கிட்டு சொன்னேன், ஆமாங்க எல்லாம் என்ற சொந்த பந்தம் தாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் வந்த சொந்த பந்தம்ங்க, இது என் மாமியாளுங்க, இது என் மாமனாருங்க, இது என் மச்சாண்டாரு, இது என் நங்கையா கொழுந்தியான்னு சொன்னேன். நீங்க நம்பவே மாட்டீங்க, அந்த மனுஷனுக்கு சிரிப்பு வந்து வண்டியை கீழே போட்டு உளுந்துளுந்து சிரிச்சாரு. அப்புறம்தான் நான் யோசிச்சேன், வாழ்க்கைக்குள்ள இவ்வளவு மகிழ்ச்சி இருக்குதா, இதை தொலைச்சுக்கிட்டா நம்ம மகிழ்ச்சி எங்க மகிழ்ச்சி எங்கன்னு தேடிட்டு இருக்கிறோம். நீங்க யோசிச்சு பாருங்க, அன்றாட நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த மகிழ்ச்சி இருக்குதுங்க. இது நமக்கு தெரியறது இல்ல. கவிஞர் தாமரை ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க. அதாவது இன்னைக்கு ஆண்களும் வேலைக்கு போறாங்க, பெண்களும் வேலைக்கு போறாங்க. இந்த சூழல்ல ஒரு பெண்ணோட காலை பொழுது எப்படி விடியுதுன்னு சொல்லி கவிஞர் தாமரை ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க. நின்று பேச நேரம் இல்லை, நினைத்து பார்ப்பதற்கு தெம்பும் இல்லை, ஓட்டமே கால்களுக்கு செருப்பு, மறதியே நினைவுகளுக்கு மருந்து, காப்பிக்கு கத்தும் கணவன், சீருடை காணவில்லை என்று கூக்குரலிடும் வாரிசுகள், வேலை தவறாமல் மருந்து மாத்திரை கொடுக்க வேண்டிய மாமன் மாமி, அடுப்பிலே கொதிக்கும் பருப்பு, அசந்தால் பொங்கிவிடும் பால். நீங்க நிறைய வீடுகள்ல புருஷனும் பாலும் ஒண்ணுதாங்க. பால் அடுப்புல வச்சுட்டு பொங்கும் பொங்குன்னு பார்த்துட்டே இருப்போம், பொங்கவே பொங்காது. சனிய பொங்காது நினைச்சிட்டு திரும்புவோம், படக்குன்னு பொங்கிரு.
நீங்க அப்ப அசந்தால் பொங்கும் பால். இத்தனை பரபரப்புகளுக்கிடையே ஒரு பெண்ணினுடைய காலை வேலை விடுகிறதுன்னு சொல்லி கவிஞர் தாமரை எழுதியிருப்பாங்க. இது அன்றாட எல்லா வீடுகளிலும் நடக்குது, இது நமக்கு தெரியறது இல்லை. இது எல்லாம் நான் மேடையில சொல்லும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கையிலே இப்படி நடக்குதான். இது என் வீட்டிலேயும் நடக்கு. இப்ப காலையில நான் ஒரு கல்லூரியில பேராசிரியர், எல்லாரும் வேலைக்கு போறவங்க, பரபரப்பா வேலை செய்வோம். பிள்ளைய பள்ளிக்கூடம் அனுப்போனு, பையன் அனுப்போனு, சாக்ஸ காணோன்னு பையன் வந்து கேட்பா, புள்ள என்னோட சீப்பை காணோன்னு தலையில வச்சுட்டே வந்து கேட்பா, ஒரு கையில தோசை சுட்டுட்டு இருப்பா, இதுக்கடையில மாமியாளுக்கு காஃபி வேற கொண்டு கொடுக்கோன்னு, குளிக்க போற வீட்டுக்காரர் எப்பொழுதுமே எனக்கு தெரிஞ்சு டவல் எடுத்துட்டு போன மாதிரி சரித்திரமே இல்லை. பேஸ்ட், பிரஷ், தண்ணி எல்லாம் நான் தான் எடுத்து வச்சுட்டு வந்து ஒரு தோசையை ஊத்தும் போது அம்மா டவல் எடுக்கலேம்பாரு. தோசையை ஒரு கையில ஊத்திட்டே இன்னொரு கையில அப்படியே டவலை தூக்கி வீசுவ. சச்சின் டெண்டுல்கர் கேட்ச் பிடிக்கிற மாதிரி துண்டை பிடிப்பாரு. எனக்கு ஒரு ஆசை இருக்குது, ஒரு நாள் தப்பி தவறி மறந்து போய் துண்டை வீசுறதுக்கு பதிலா இந்த தோசை திருப்பிய தூக்கி ஒரு வீசு வீசுனா என்ன அப்படின்னு ஒரு பரபரப்பு. இது எல்லாவற்றையும் தாண்டி என்ன தெரியுங்களா, இந்த கம்ப்யூட்டர் காலத்துல அவருக்கு முதுகு வேற தேய்க்கணும். போய் அது முதுகும் பரபரப்பா தோசை ஊத்திட்டு தேக்கில பெரிய அப்படியே நிப்பாரு வேட்டை கருப்பராயன் சாமி ஏட்ட, கையில அருவாள் மட்டும்தான் இல்ல, பெரிய வைரமுத்து இவரு கவிதை பேசுவாரு. இவ்வளவு அழகாக முதுகு தேய்க்கும் செப்படி வித்தையை எங்கடி கத்தாயின்னு கவிதை வேற. நான் பரபரப்பா சொல்லிட்டு வருவேன், ஏங்க எங்க வீட்டுல 10 எரும மாட்டை நான் தானுங்க தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி அதுக்கும் பரபரப்பா பதில் சொல்லிட்டு இப்ப மேட்ச் ஆகுது பாத்தீங்களா. தாமரை எழுதி அந்த கவிதைக்கும் அன்றாட நம்முடைய வாழ்க்கைக்கு இது மேட்ச் ஆகுது இல்லையா? அப்ப நம்முடைய வீட்டுக்குள்ள மகிழ்ச்சி இருக்குதுங்க. அந்த மகிழ்ச்சியை தொலைச்சுக்கிட்டு எங்க மகிழ்ச்சி எங்க மகிழ்ச்சி அப்படின்னு நம்ம சிரிக்க மறந்து இருக்கிறோம். சரி, இப்ப யாருதான் சிரிக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். யாரு தெரியுங்களா சிரிக்கிறாங்க? பிறந்த குழந்தை ஒரு நாளைக்கு 200 முறை சிரிக்குதான். பிறந்த குழந்தை எந்த காரணமும் இல்லாம ஒரு நாளைக்கு 200 முறை சிரிக்குதா. எங்க அந்த குழந்தைக்கு தானே வளர்ந்து நாம இப்படி வந்து நின்றுக்கிறோம். அப்ப 200 முறை சிரிச்சோம்னா இன்னைக்கு நம்ம எத்தனை முறை சிரிக்கணும்? சிரிக்கிறோமா? ஒரு கணக்கெடுப்பு சொல்லுது, ஒரு நாளைக்கு நம்ம 13 முறை தான் சிரிக்கிறோமா. 13 முறை தான் சிரிக்கிறோமா? சரி, மற்ற நேரங்கள்ல என்ன பண்றோம்னா, சகோதரர் கோபிநாத் சொன்ன மாதிரி எதை எதையோ மனசுக்குள்ள போட்டு அழுத்தி அழுத்தி அதை பெரிய விஸ்வரூபம் எடுக்க வைக்கிறோமே ஒழிய அந்த மனுஷன் நம்ம லேசா வச்சுக்கிறோமாங்கிறதாங்க கேள்வி. ஏன் ஒருத்த தூங்கிட்டு இருந்தா, தூங்கிட்டு இருக்கும் போது அவன் ஒரு கனவு கண்டா. என்ன கனவுனா, பூனைய முழுங்குற மாதிரி ஒரு கனவு. படக்குன்னு கண்ணை முழிச்சுட்டா. கண்ணை முழிச்சவனுக்கு வயிறு ஏதோ கடமுடா பண்ணுச்சு. ஐயோ நம்ம பூனைய முழுங்கிட்ட மாட்டிருக்குதுன்ட்டு நேரா டாக்டர்கிட்ட ஓடுனா. டாக்டர் டாக்டர் நான் பூனைய முழுங்கிட்ட நாட்டிருக்குதுங்க டாக்டர், கொஞ்சம் ஸ்கேன் பண்ணுங்க.
அவர் ஸ்கேன் எல்லாம் பண்ணாரு, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லப்பான், நம்பிக்கை வரல. இன்னொரு டாக்டர்கிட்ட போனா அந்த டாக்டர் ஸ்கேன் பண்ணாரு, ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாரு. நீங்களாவது கொஞ்சம் நல்லா ஸ்கேன் பண்ணுங்க டாக்டர். இவரு ஸ்கேன் பண்ணாரு, ஒண்ணு இல்லப்பானாரு. இவனுக்கு நம்பிக்கை வரல. ஏன்னா வயிற்றுக்குள்ள என்னமோ கடமுடா பண்ணிட்டே இருக்குது. பெரிய ஆஸ்பத்திரிக்கு போறதுன்னு முடிவு பண்ணா, பெரிய ஆஸ்பத்திரி ரெண்டு இருக்குது, ஏழை வாழை வாக்குற பெரிய ஆஸ்பத்திரியும் இருக்குது, பணக்காரர் வாக்குற பெரிய ஆஸ்பத்திரியும் இருக்குது. இவன் பணக்காரர் வாக்குற பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிட்டான். போய் டாக்டர், எங்க ஊர்ல 2 டாக்டர் ஸ்கேன் பண்ணாங்க, ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நீங்களாவது கொஞ்சம் நல்லா பரிசோதனை பண்ணுங்க. சரி, அவர் பார்த்தாரு, ஸ்கேன் பண்ணாரு, ஸ்கேன்ல ஒண்ணுமே இல்லை. ஆனா அவர் ஒரு டெக்னிக் வச்சாரு, ஒரு பேனாவை எடுத்தாரு, அவன் வயிற்றுல அப்படியே பூனை ஒண்ணு அவர் வரைஞ்சாரு. வரைஞ்சிட்டு ஆமாண்டா ஆமாண்டா உன்ற வயிற்றுக்குள்ள பூனை இருக்குதுன்னு. உடனே அவன் கேட்டா, டாக்டர் எங்க ஊர்ல 2 டாக்டர் ஸ்கேன் பண்ணி பூனை இல்லைனாங்க, உங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னா? அவரு சொன்னாரு, டே அவங்க எல்லாம் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு எடுத்தாங்க, பூனை ஓடி போய் ஒளிஞ்சிடுச்சு, நான் லைட்டை போட்டுட்டு ஸ்கேன் பண்ணுனேன், பூனை சிக்கிடுதுடா, அடுத்த வாரம் வாடா எடுத்துடுறேன்னு. உடனே நர்ஸ் வந்து கேட்டுச்சு, என்ன டாக்டர் சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழி இருக்குது, இதெல்லாம் ஒரு வழியான். அட போமா, அவன் மனசுக்குள்ள பூனைய முழுங்கின எண்ணத்தை விதைச்சுக்கிட்டு இருக்கிறா. முதல்ல அந்த எண்ணத்திலிருந்து அவனை வெளியில கொண்டு வருவா, அப்புறம் அவனுக்கெல்லாம் சொல்லுவ, நீ ஒண்ணு பண்ணு, அடுத்த வாரம் ஒரு பூனையை புடிச்சு வச்சுக்கோனார். சரின்னு இந்த அம்மா பூனையை புடிச்சு வச்சிடுது. அடுத்த வாரம் வந்தா, டேய் ஆபரேஷன் எல்லாம் பண்ண மாட்டேன், உன்னை உட்கார வச்சு தலையில நங்குன்னு கொட்டுவேன், நீ எவ்வளவு தூரம் உன்னால சத்தம் போட்டு கத்த முடியுமோ அவ்வளவு தூரம் வாயை திறந்து கத்து, பூனை வெளியே வந்துருன்னாரு. அதே மாதிரி உட்கார வச்சாரு. நல்ல பலம் கொண்ட அளவுக்கு அப்படியே கையை எடுத்தாரு, தலையில நச்சுன்னு ஓங்கி ஒரு கொட்டு கொட்டுனாரு. அவன் ஐயோ அம்மா அப்படின்னு வாயை திறந்தா, இந்த அம்மா குறுக்க பூனை விட்டுச்சு, பூனை ஓடிச்சு. இப்ப இவர் சொன்னார், டேய் இங்க பார், பூனை எடுத்தாச்சு, உன் பிரச்சனையெல்லாம் தீந்துச்சு போடான்னாரு. ஓன்னு உட்கார்ந்து அழுக ஆரம்பிச்சுட்டா. ஏண்டா அழுகிற, அதான் உன் பிரச்சனையெல்லாம் தீந்துதல்லன்னு. உடனே அவன் சொன்னான், டாக்டர் முழுங்கும் போது கருப்பு பூனையா இருந்தது டாக்டர், ஓடும் போது வெள்ளை பூனையா ஓடுது டாக்டர், அது வயிற்றுக்குள்ள போய் குடித்தனம் பண்ணி குட்டி போட்டிருக்குது டாக்டர்னா. இப்ப இவனை எப்படி நம்ம வெளியில கொண்டு வர முடியும்? இவனை சிரினா சிரிப்பானா? ஒரு நாளைக்கு 13 முறையும் கூட சிரிக்க மாட்டான். ஏன்னா மனசுக்குள்ள எதையோ ஒன்ன போட்டு அழுத்தி அழுத்திட்டு இருந்தோம்னா சிரிப்பு எப்படிங்க வரு? அதனாலதான் நீங்க ஒண்ணு வேண்டாம், ஒரு ஆத்துல ஒரு மலரையோ இலையையோ எடுத்து போடுங்க, அந்த ஆறு எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் அந்த இலையும் பூக்களும் பயணப்பட்டுட்டே இருக்கு. அதுக்கு பதிலா ஒரு கல் எடுத்து அந்த போடுங்க அந்த ஆத்துக்குள்ள, அது போய் ஜம்முன்னு கீழ் உட்கார்ந்துகிட்டு இடம் விட்டு நகராமையே உட்கார்ந்து இருக்கு. இது மாதிரிதாங்க மனசுல நம்ம ஏதாச்சும் போட்டு அழுத்துனோம்னா அது எப்படி அந்த கல்லு போய் கீழ் உட்கார்ந்து இருக்குதோ அதே மாதிரி உட்கார்ந்து இருக்கு.
நீங்க மனசுக்குள்ள அந்த இலை மாதிரி லகுவா வச்சீங்கன்னா நம்முடைய வாழ்க்கை பல நூற்றாண்டுகளை நோக்கி பயணப்பட்டுட்டு இருக்குங்க. இந்த வித்தைகளை நாம தெரிஞ்சுட்டா போது. ஆனா இதை நாம தெரிஞ்சுக்கிறோமா? எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கு. நீங்க ஒரு காலகட்டம் எல்லாம் பாருங்க, வீடு நமக்கு வாழ்க்கையை கத்து கொடுத்துச்சு. படின்னு வச்சு வீட்டை கட்டணும், அப்புறம் நடைன்னு வச்சோம், படி படித்தபடி நட, அப்புறம் கூடாரம்னு வச்சு வீடு கட்டணும். அந்த கூடாரத்துக்குள்ள நம்ம எல்லாரும் கூடி இருந்தோம். அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி நங்கையா குழந்தையா அம்மா அப்பா, அந்த உறவுகளோடு இணைஞ்சிருந்தோம், பேசினோம், சிரிச்சோம், மகிழ்ந்தோம். விட்டு கொடுக்கறதுனா என்ன, பிரிதல்னா என்ன, புரிதல், இதெல்லாம் பாடமா கத்துட்டோம். நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு அதெல்லாம் அடையாளம் இருக்குதா? இன்னைக்கு வீடு கட்டும் போதே அட்டாச்சு அவுட் ஹவுஸ் போட்டு கட்டிடுறோம். எதெல்லாம் அட்டாச்சில் இருக்கணுமோ அதையெல்லாம் கொண்டு அவுட் ஹவுஸ்ல வச்சிடுறோம். எதெல்லாம் அவுட்டர்ல இருக்கணுமோ அதையெல்லாம் அட்டாச்சுக்குள்ள கொண்டு வந்துட்டோம். கழிவறையும் குளியலறையும் அவுட்டர்ல இருக்கணும், அதை கொண்டு வந்து அட்டாச்சுக்குள்ள வச்சுட்டோம். பெரியவங்க நம்ம கூட அட்டாச்சில் இருக்கணும், அவங்கள கொண்டு போய் அவுட் ஹவுஸ்ல வச்சுக்கிட்டோம். ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னோக்கி, என் வயது ஒத்தவங்களுக்கெல்லாம் தெரியும், கொஞ்சம் முன்னோக்கி பாருங்க. அன்னைக்கெல்லாம் கல்யாணமானா தனி படுக்கையறையினே கிடையாதுங்க. எனக்கெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. ஒரு தெர போடுவாங்க, அவ்வளவுதான். நைட்ல பேச முடியாது, பகல்ல பார்க்க முடியாது. ஒரு நாள் எங்க வீட்டுல அந்த கோஷ்டி பூரா பக்கத்து ஊருக்கு பொங்க வைக்க போயிடுச்சு. நான் மட்டும்தான் இருந்தேன். இவர் வந்தாரு, எல்லாரும் எங்க போனாங்கன்னு கேட்டாரு. நான் சொன்ன பக்கத்தூருக்கு பொங்க வைக்க போயிருக்கிறாங்கன்னு. வீட்டுல என்ன இருக்குதுன்னு கேட்டாரு. ஓடி போய் பார்த்தா பழைய சோறு இருந்துச்சு. பழைய சோறு தாங்க இருக்குதுன்னு. சரி எடுத்து போட்டு கொண்டுட்டு வான்னாரு. போய் எடுத்து போட்டு 10 எரும மாடு கறக்குது, கட்டி தயிரை எடுத்து ஊத்தி எடுத்துட்டு, அன்னைக்கெல்லாம் கொல்லப்புறம்னு ஒண்ணு இருந்துச்சு. இன்னைக்கு அந்த அடையாளங்கள் எல்லாம் காணாம போயிடுச்சு. இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு அந்த எச்சங்களே கிடையாது. அப்ப எடுத்துட்டு போய் நான் பிசைஞ்சு கொடுக்க, அவர் சாப்பிட, நான் கொடுக்க, அவர் சாப்பிட, போன கோஷ்டி திரும்பி வர, நான் எதுவுமே நடக்காத மாதிரி கொண்டு வந்து பாத்திரம் பண்டத்தை வச்சுட்டு அங்க நிக்க, வந்த என் மாமியா நேரா வீட்டுக்குள்ள போய் லபோ லபோ லபோன்னு கத்துச்சு. தெரியுண்டி எனக்கு இப்படி எல்லாம் நடக்குன்னு தெரியுண்டி, ஆடு மாடுகளுக்கு ஆட்டி வச்சிருந்த பருத்தி கொட்டை புண்ணாக்க எந்த ஆடு மாடோ வந்து தின்னுட்டு போயிருக்குது, அது தெரியாம இருக்கிறையான்னு கேட்க. அப்புறம் தான் நான் பார்த்தேன்னா பழைய சோறுன்னு எடுத்தேன்ல, அது ஆட்டி வச்ச பருத்தி கொட்டை ஊற வச்ச புண்ணாக்கு, அது அந்த புண்ணாக்குக்கும் தெரியல. குடுக்க சாப்பிட குடுக்க சாப்பிட, எங்க மகிழ்ச்சி ஒண்ணுதாங்க இன்னைக்கு வாழ்க்கையில் இருந்தது. அந்த மகிழ்ச்சி இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்குதா? யோசிச்சு பாருங்க. எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா நம்ம வாழ்ந்திருக்கிறோம். இன்னைக்கு அந்த வாழ்க்கை இல்லையே. ஏன், என்ன காரணம்? எல்லாரும் நம்ம சகோதரர் சொன்ன மாதிரி ஒரு பரபரப்பான இதோட எதையோ நம்ம பிடிக்கிறதுக்கு நம்ம ஓடு ஓடுன்னு ஓடிட்டு இருக்கிறோமே. வீட்டுக்குள்ளெல்லாம் உட்கார்ந்து பேசுறதுக்கு நமக்கு நேரம் இருக்குதா? யோசிச்சு பாருங்க. அன்னைக்கெல்லாம் எங்க பாட்டி ஒண்ணு சொல்லுவா, ஏ நல்ல கணவன் வரணும்னா எங்க அப்பத்தா கிளவி சொல்லிட்டே இருப்பா, வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போ, எலும்பச்சம்பழத்தை அறு, புழிஞ்சு நெய் போட்டு தீபம் போடு, நல்ல கணவன் வரும். யாரு? எங்க அப்பத்தா கிழவி. அவ அதோடு விடமாட்டா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விரட்டுவா, ஓடுறி ஓடுறி போய் துர்க்கையம்மனுக்கு போடுறி விளக்கு, ஓடி ஓடி போய் எலும்புச்சம்பழத்தை அறுத்து நெய் தீபம் போட்டு ராகு காலத்துல போட சொன்னா. ராகு காலத்திலேயே போட்டேன். ஒரு நாள் சொல்றாங்க, பொண்ணு பார்க்க வர்றேன்னு சொல்றாங்க. சொல்லும் போது மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்தாலும் ஒரு ஆசை. அந்த ஆணழகன், அந்த பேரழகன், அந்த பௌர்ணமி நிலா எப்படி இருக்கு எப்படி இருக்கு, ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும் இல்ல. கோபிநாத் சொன்ன மாதிரி எனக்கும் அந்த ஏக்கம். உடனே அந்த கூட்டமா வர்றாங்க. பட்டாளமா வந்ததுல எது மாப்பிள்ளைன்னு தெரியல. எங்க அப்பத்தா டப்பத்தா தப்பத்தா தப்பத்தா, இதுல எது என் மாப்பிள்ளை? எங்க அப்பத்தா காமிச்சது அங்க வேற ஒண்ணு பப்பரக்கான்னு உட்கார்ந்து இருக்குது வேற, அதான் உன் மாப்பிள்ளை. நிமிர்ந்து பார்க்க முடியல. ஏன்? அச்ச மடம் நாணம் பயர்ப்பு. அப்படியே ஓரக்கண்ணால பார்த்தா இதயத்துக்குள்ள ஒரு இடி விழுகுது. அது பௌர்ணமி நிலாவா இருக்குன்னு நினைச்ச 13 அம்மாவாசைய வடிகட்டுன ஒரு கலரு. ஐயோ அப்பத்தா, இந்த கருவாயனை நான் கட்ட மாட்டேன் அப்பத்தா, ஏன்னா 4 எழுத்து படிச்சிருக்கிறோம் இல்ல, கட்ட மாட்டேன் அப்பத்தா. ஏன் அப்பத்தா சொல்றா? ஏ உங்க ஒப்ப கௌரவமா பொழைச்சிருக்கிறா, சபையில அவனுக்குன்னு ஏதாச்சும் ஒரு தலகுனிவை ஏற்படுத்தினீ ஆற்றி தலைய அவளே தலை பிடிச்சு ஆட்டி விட்டுட்டான். பொண்ணு சம்மதிச்சாச்சு சம்மதிச்சாச்சு, கல்யாணம் முடிஞ்சுதுங்க. அங்க போனா அதை விட பேரிடி காத்துட்டு இருக்குது. இன்னைக்கெல்லாம் தான் நம்ம சொத்துக்கு சொத்து, நிலத்துக்கு நிலம், வீட்டுக்கு வீடு தான் பாக்குறோம். அன்னைக்கெல்லாம் பரம்பரைக்குன்னு ஒரு பேர் இருக்குது. அந்த பரம்பரையை வச்சுதான் பொண்ணு கொடுப்பாங்க. என் பரம்பரை என்ன பரம்பரை தெரியுமா? புளியடிச்சு பொழைச்ச பரம்பரை. நாங்க என்ன நினைச்சோம், இதுக்கு துப்பாக்கி எடுத்துட்டு போய் காட்டுல வேட்டையாடி பொழைச்ச பரம்பரைன்னு நினைச்சோம். இது அங்க போன பிறகுதான் தெரிஞ்சுது, இதுக்கு அங்கெல்லாம் போய் வேட்டையாடல, ரோட்டோரத்துல இருக்கிற புறம்போக்கு புளிய மரத்துல எல்லாம் புளியங்காய் அடிச்சு பொழைச்ச பரம்பரை. அப்பத்தா பொய் சொல்லிட்டாங்க அப்பத்தா, பொய் சொல்லிட்டாங்க அப்பத்தா. எங்க அப்பத்தா சொல்றா, ஏ 1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்ணுன்னு சொன்னாங்க, அவங்க ஒரு பொய் தானே சொன்னாங்க, போ முடிக்குட்டுட்டா. இதை விட என்ன கொடுமை தெரியுங்களா? தூங்கும் போது 1.5 HP motor ஓடுற சத்தம், கொரட்ட சத்தம், தூக்கமே வராது. ஐயோ அந்த வீட்டுக்கு போக மாட்டேன் அப்பத்தா, கொரட்டை போடுறாரு அப்பத்தா, எங்க அப்பத்தா இடிச்சு மறுபடியும் போ, அந்த ஒரு அவங்க தான் உனக்கு தெய்வம், அந்த வீடு தான் கோயில், லாபமோ நஷ்டமோ போ, அனுசரிச்சு போ அப்படின்னு அனுப்பிச்சு விடுறதுக்கு ஒரு அப்பத்தா கிழவி அன்னைக்கு வீட்டுல இருந்தா. இன்னைக்கு வீட்டுல அப்பத்தா கிழவி இருக்கிறாளா? ஒண்ணு ஞாபகம் வச்சுக்குங்க, வீட்டுல ஒரு பாட்டி இருக்கிறான்னு சொன்னா ஒரு மருத்துவமனையே அந்த வீட்டுல இருக்குதுன்னு அர்த்தங்க.
ஒரு பல்கலை அதே மாதிரி ஒரு தாத்தா வீட்டுல இருந்தாருன்னா ஒரு பல்கலைக்கழகம் அந்த வீட்டுல இருக்குதுன்னு அர்த்தங்க. இன்னைக்கு எத்தனைய நாம இழந்துட்டு இருக்கிற யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வாழ்க்கை எப்படி மாறி போயிருக்குது. ஒண்ணு இல்ல, 6 மாசத்துக்கு முன்ன என் மாப்பிள்ளை எனக்கு ஒரு மெசேஜ் அடிக்கிறாரு, அத்தை உங்க ப்ராடக்ட் ஒழுங்காகவே வேலை செய்வதில்லை. யாரு? என் மகா. நான் பார்த்தேன் இது ஏதோ கோக்குமாக்கு ஆகுதேடா சாமின்ட்டு நான் ஒரு மெசேஜ் அடிச்சுட்டேன், மாப்பிள்ளை அந்த ப்ராடக்டை உங்களுக்கு சேல் பண்ணி பல வருஷம் ஆயிடுச்சு, வாரண்டி பீரியடும் தீர்ந்து போச்சு, அந்த ப்ராடக்ட் ஒழுங்கா வேலை செய்யலினா இந்த கம்பெனி பொறுப்பேற்காது அப்படின்னு நான் ஏங்க யோசிச்சு பாருங்க. எல்லாமே ஒருவருக்கொருவர் தம்பி சொன்ன மாதிரி அந்த விட்டு கொடுத்து போறதுல தாங்க வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டு இருக்குது.
குடும்பம்னா என்ன சார்? திருமணத்தில் தானே ஆரம்பிப்போம் இல்லை? சில பேர் லவ் பண்ண பொண்ணையே கல்யாணம் பண்ணிப்பான், அவன் விதி விடுங்க. இப்போ திருமணம்ன்றது, குடும்பத்துக்கு திருமணம்ன்றது எப்படி ஒரு காலத்தில் எப்படி ஆச்சு? உறவுக்குள்ளேயே ஆச்சு. குழந்தை பிறக்கும் போதே சொல்லுவாங்க, இந்த குழந்தை என் பையனுக்கு கொடுன்னு, அப்படியே மெயின்டைன் பண்ணுவானுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மாறிச்சு. எப்படி? இந்த ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து ஒவ்வொரு வீட்லேயும் கொடுத்து நம்ம கூட சொல்லுவோம்ல, கல்யாண புரோக்கர்னு அவர் என்ன பண்ணுவார் சார், இருக்கிறதுலையே 5 ஜாதகம் கையில் வச்சுனுப்பான். அதை பற்றியே பெருமையாக பேசி பேசி எதையாவது ஒன்று நம்ம தலையில் கட்டி போயிடுவான். அது நான் அவங்க பேசுறதுக்கெல்லாம் அவங்க கிட்ட தான் சார் கற்றுக்கணும். பொண்ணு ரொம்ப அடக்கம் சார், பொண்ணு ரொம்ப அடக்கம்னுவான். எத்தனை வாரம் அடக்கமாக இருக்கும்னு சொல்ல மாட்டான். சிலது ஒரு வாரம் இருக்கும், சிலது 3 வாரம் இருக்கும், எல்லாம் அப்படிதான். வேதாத்திரி மகரிஷி சொல்றாரு, குடும்பம் அறிவுபூர்வமாக நடத்த வேண்டும், உணர்ச்சி பூர்வமாக நடத்தக்கூடாது. நம்ம நிறைய மிஸ் பண்றது என்ன தெரியுமா? அறிவை கீழே பண்ணிட்டு உணர்ச்சியை மேலே போகிறோம், அவ்வளோதான். உண்மையிலேயே அறிவை யூஸ் பண்ற ஹஸ்பண்ட் எல்லாருமே வெற்றி அடைவான். உணர்ச்சியை யூஸ் பண்ற எல்லா ஹஸ்பண்டும் தோல்வி அடைவான். வீணாக கலவரம் வீட்டில். டென்ஷன் ஆகக்கூடாது சார். அறிவை யூஸ் பண்ண எல்லாமே படிச்சிருக்கோம், விஷயம் தெரியும் சார். 2 மாதமாக இஎம்ஐ கட்டல சார், ஃபினான்ஷியலாக ரொம்ப கஷ்டம். ஒய்ஃபு கிட்ட அவள் கவலைப்பட போகிறாளேன்னு நம்ம சொல்லலை. ஆனால் அது தெரியாமல் இந்த வாட்டி என்ன ஊட்டிக்கு நீங்கள் கண்டிப்பாக கூட்டி போகிறீங்களா இல்லையானா அப்படியே ஏறம் பார்த்துக்கிறீங்களா? ஏறக்கூடாது. நம்ம எவ்வளோ நியூஸ் பேப்பர் படிக்கிறோம். ஆமாங்க, 3 மாதத்துக்கு முன்னால் பூனாவில் ஒரு பொண்ணு ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு இருக்குது, தயவு செஞ்சு இந்த வாட்டியாவது பர்த்டேக்கு என்ன இது துபாய் கூட்டி போங்கன்னு. அவனை டென்ஷன் ஆகி என்ன பண்ணிக்கிறான், துட்டில் கொண்டு வேணுங்கிறான். மூக்குலேயே ஒரு பஞ்சு விட்டுக்குது சார். உண்மையிலேயே சார், அந்த ஹஸ்பண்ட் செத்துட்டான் சார், செத்துட்டான். அது படிச்சிருக்கோம், நமக்கு வருது.
ஊட்டின்னு கேட்குறான். அது பரவாயில்லைங்க. சென்னையில் வியாசர்பாடியில் நம்ம அரசாங்கம் அந்த தண்ணி இருந்ததுனால குடும்பத்துக்கு 6000 ரூபாய் கொடுத்தாங்க. ஒரு வீட்டு அம்மா போய் 6000 வாங்கி வந்துக்குது. அவங்க ஹஸ்பண்ட் அதில் ஷேர் கேட்டிருக்கான், கத்தியத்து குட்டிச்சு. இதெல்லாம் நியூஸ் பேப்பரில் வந்தது. இத்தனைக்கும் அந்த ஆள் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் யாராக இருந்தா அதெல்லாம் ஞாபகம் வருது. அதனால என்ன பண்ணோம், உணர்ச்சி பூர்வமாக இல்லை அறிவு பூர்வமாக இதெல்லாம் ஞாபகம் வச்சுன்னு நம்ம மூக்கியை ஞாபகம் வச்சுன்னு கண்டிப்பாக கூட்டி போகிறோமா சொல்லணும். இந்த அம்மா கூடவும் மனைவி கூடவும் வாழற ஹஸ்பண்டுங்களை வீட்டில் சண்டை அவங்க ரெண்டு பேரால தான் வரும் இல்லை. எல்லா ஒய்ஃபும் சண்டையில் அந்த கேள்வி கேட்கணும் சார். எந்த குடும்பமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நான் முக்கியமா உங்கள் அம்மா முக்கியமா கேட்கும். உடனே நம்ம என்ன நினைப்போம், அம்மான்னு நினைப்போம். உணர்ச்சி, அறிவு. நீ அம்மான்னு சொல்லிட்டா உனக்கும் சோறு கிடைக்காது, அம்மாக்கும் சோறு கிடைக்காது. அதனால உஷாராக இருக்கணும். என்ன சொல்லணும், உங்களுக்கு நான் முக்கியமா உங்கள் அம்மா முக்கியமா? விடுமா கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லணும். அந்த கொஞ்ச நாள் யாருக்குன்னு சொல்லக்கூடாது. அங்கே தான் ட்விஸ்ட் இருக்கு சார். எப்பவுமே சார் உணர்ச்சி வசப்பட்ட ஃபெயிலியர் சார். வீட்டில் ஒய்ஃபுக்கு ஷாக் அடிக்குது சார். நம்ம ஒய்ஃபு சுவிட்ச் போர்டில் கை வைக்கிறா, ஷாக் அடிக்குது. உடனே போய் தொடுவீங்களா? உங்களுக்கு ஷாக் அடிக்கும். உணர்ச்சி வசப்படக்கூடாது. ஒரு விறகு கட்டை எடுத்து, அதான் ட்ரீட்மெண்ட்டு. விறகு கட்டை எடுத்து பட்டுன்னு போடணும். அப்போ தான் ஷாக்லேருந்து வெளில வரும். அடிச்ச மாதிரியும் ஆச்சு, காப்பாற்றின மாதிரியும் ஆச்சு. அறிவை யூஸ் பண்ண வேணாம் வாங்க. அறிவை எதுக்கு இருக்கு? அறிவை யூஸ் பண்ண வேணும். எதுவாக இருந்தாலும் சரி சார், குடும்பத்தில் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. வாழ்க்கை அந்த மாதிரி தான், குடும்பம் அந்த மாதிரி தான். 40 ஆம்பளைங்க ஒரே அறையில் 10 வருஷம் ஒத்துமையாக இருக்கான். ஆனால் 2 லேடிஸ் அவ்வளோ பெரிய வீடு, ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் அந்த அந்த கல்யாணம் ஆன முதல் வாரம் இருக்குது தெரியுங்களா, அதை நினச்சி நினச்சி பார்ப்பேன். அவ்வளோ ஒத்துமையாக இருக்கும். அத்தை இனிமேல் நான் உங்களை அம்மான்னு கூப்பிடவா? அம்மா நீ என் பெரிய பொண்ணுமா, எல்லாம் ஒரே வாரம் தான். அப்புறம் அத்தையாவது சொத்தையாவது. எங்கள் அம்மா சார் கல்யாணம் ஆகி 6 மாசத்துல என்கிட்ட சொல்கிறாங்க, ஏண்டா நீ கூட மாறிட்ட, அவள் எது சொன்னாலும் பூம் பூம் மாதிரி தலையாட்டுற. இல்லைம்மா மனைவி சொல்லே மந்திரம்னு படிச்சிருக்கேன்னு, அது உங்கள் அப்பாவுக்கு சொன்னது உனக்கு இல்லைன்னாங்க.
ஒன்றும் பண்ண முடியாது சார். உண்மையிலேயே சார், படிக்கிற பசங்களுக்கு வருஷத்தில் ஒரு நாள் எக்ஸாம் சார், இல்லை ஒரே நாள், கடைசியில் வருஷத்தில் கடைசியில் எக்ஸாம். சிஓக்கு தெரியும், அவங்களுக்கு சிலபஸ் இருக்கும் இல்லை. சிலபஸை விட்டுட்டு கேள்வி வந்தால் அந்த கேள்வியை மட்டும் எழுதினாலே மதிப்பெண் உண்டுன்னு கேள்விப்பட்டிருக்கேன் நான். அவ்வளோ பாதுகாப்பு. ஆனால் வாழ்க்கையில் ஆம்பளைங்களுக்கு டெய்லி எக்ஸாம், சிலபஸ் கிடையாது, சாய்ஸும் கிடையாது, செத்தம் சார். 7 மணிக்கு ஆஃபீஸுக்கு கிளம்புறான், ஒய்ஃப் வந்து கேட்குது, எவ்வளோ நாளாக உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் நம்ம வீட்டிலே இருப்பாங்க, உங்கள் தங்கச்சி வீட்டுக்கு கொஞ்சம் அனுப்புங்கன்னு. அவள் என்ன கேட்க வந்தா, எவ்வளோ நாளாக உங்கள் அப்பா அம்மா இருப்பாங்கன்னு கேட்க வந்தா. நான் பெரிய சண்டை ஆகிட போகுதுன்னு உங்கள் தங்கச்சி வீடுன்னு சொல்லிட்டான். சாயங்காலம் வந்தால் அம்மா வந்து ஹாலு எஸ்வர் லட்சுமி மாதிரி இடுப்பில் கை வச்சுன்னு உன் பொண்டாட்டியை கொஞ்சம் அடக்கி வைன்னு முடியுமா? நான் எங்கள் அப்பாவாலே முடியலன்னா ஈஸ்வரில் உட்காந்துக்கிறார் அவர் பையன். ஆமாங்க, அவங்களாம் லேடிஸ் சில வாட்டி ரொம்ப ஃப்ராங்காக பேசுவாங்க சார், இந்த ஒளிவு மறைவே கிடையாது. இப்போ சொல்கிறேங்க, உங்கள் சின்ன தங்கச்சி எனக்கு பிடிக்கவே இல்லைங்க, மூஞ்சி எதிர்க்க சொல்கிறான் சார். நம்ம என்னைக்காவது ஒய்ஃபு கிட்ட சொல்லியிருக்குமா உன் சின்ன தங்கச்சியை பிடிக்கலன்னு? நியாயம் வேணாம் சார், ஒரு நியாயம் வேணும்ல. அவங்க அப்படிதான் இருப்பாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. எது உண்மையிலேயே நல்ல குடும்பம் தெரியுமா சார்? ஒரு அம்மா காஃபி, அந்த ஆள் பேப்பர் படிச்சுன்னு இருக்கான், காஃபி எடுத்துன்னு வந்து வைக்குது, வச்சுட்டு அது சமையல் ரூம் போகுது. இவன் பேப்பர் படிக்கிறதுல இன்ட்ரெஸ்டாக இருந்தான். அவன் பொண்ணு ஒரு 10 வயசு, கிடுகிடுகிடுன்னு வந்து அந்த சென்டர் டேபிள் எட்டு வச்சு காஃபி கொட்டிடுச்சு. இது சீனு. காஃபி கொட்டின உடனே அந்த பொண்ணு பயந்துடுச்சு, டாடி சாரி டாடி சாரி டாடின்னு. அப்பா பேப்பரை மடிச்சுட்டுமா காஃபி போட்டோம்மா, அடிபட்டுதா பாரு முட்டியில், சென்டர் டேபிள் இடிச்சிங்க முட்டியில் அடிபட்டுதுன்னு அம்மா வரா. என்னங்க குழந்தை அடிபட்டுடுச்சு காஃபி போட்டுடுச்சு. அம்மா சொல்கிறா, எல்லாம் என் தப்புங்க, நான் காஃபி வச்சுட்டு குடிக்கிற வரையும் இருந்துட்டு போயிருக்கணும். இது குடும்பம். இந்த பொண்ணு இடித்த உடனே எனக்குன்னு வந்து சேர்ச்சியே குரங்கு அப்படின்னு இவன் திட்டினா அந்த பொண்ணு சொல்லும், உன் பொண்ணு தானே நான் குரங்கு தான். இவ வருவா, உனக்கு அறிவு இருக்கா, எனக்கு அறிவு இருக்கா? சார் உண்மையிலேயே ஒரு முகமது நபிகள் சொல்கிறார் அழகா, கணவனும் மனைவியும் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? நண்பர்களாக இருக்க வேண்டும். எப்படி? உன் இடது கையை சுத்தம் செய்வதற்கு வலது கையிலிருந்து தண்ணீர் எடுப்பது போலவும், வலது கையை சுத்தம் செய்வதற்கு இடது கையிலே இருந்து தண்ணீர் போலவும், இரண்டு கையிலும் எடுத்து முகத்தை துடைத்து, அந்த மாதிரி நட்பாக இருக்கணும். உண்மையிலேயே அப்படிதான் இருக்கணும். நம்ம 1000 சொல்கிறோம் சார், அப்ராடில் குடும்ப நிலைகள்லாம் சரியில்லை, இந்தியா தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அங்கே இருக்கிறவங்களாம் எந்த குடும்பத்தில் கணவனும் மனைவியும் நண்பர்களாக இருக்கிறார்களோ அந்த குடும்பம் கண்டிப்பாக வெற்றி அடையும்.
நீ பெருசு நான் பெருசு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் பார்த்துருக்கேன் சார், அமெரிக்காவுக்கு போய் தங்கியிருக்கேன் நிறைய வாட்டி, அண்ணனுக்கும் தெரியும். அங்கெல்லாம் பாத்திரம் தேய்க்கிறது எல்லாம் ஹஸ்பண்டுக்கு தான். சிரிச்சினே தேய்க்கிறானுங்க சார். உண்மை சரி, தேய்ச்சிக்கினே ஒய்ஃப் கிட்ட சொல்கிறான், எனிமோர் வெசல் டார்லிங் அப்படின்னா. அது ரெண்டு குண்டா எடுத்து போடுது, அதையும் சேர்த்து தொலைகிறான். ஆனால் ஒன்றுங்க, அவ்வளோ பண்ண பிறகு அந்த பொண்ணு சொல்லுது, thanks darling, I love you. நண்பர்கள். அதே மாதிரி ஹாலில் வந்து அவனுக்கு அந்த பொண்ணு ஹெல்ப் பண்ணுது, thanks darling, I love you. நண்பர்கள். ஒரு நல்ல விஷயம். நான் கூடங்க அமெரிக்காவிலேருந்து வந்தவுடனே நண்பர்களாக இருப்போம், நம்மளும் வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்னு நினச்சி என் ஒய்ஃபு கிட்ட அடுத்த நாள் காஃபி கேட்டேன், ஏற்றுன்னு வந்து கொடுத்தா, thanks darling, I love யூன்னு முடிஞ்சு போச்சு. அவள் சோஃபாவில் உட்காந்து ஓன்னு அழுகுறான் அவள். ஏன்னா 20 வருஷம் நான் சொன்னதே இல்லை, இவன் திடீர்னு சொல்கிறானேன்ற பயத்தில் அழுகுறான். அதுவும் இல்லாமல் I love யூன்னு அவளை சொன்னதை அவள் நம்பலை. அவள் என்ன நினச்சின்னு அழுகுறா, நான் வேற யாருக்கோ சொல்கிறதுக்கு இவகிட்ட சொல்லி ட்ரையல் பார்க்குறேன்னு நினச்சின்னு அழுகுறான். சார், எந்த குடும்பத்தில் கணவனும் மனைவியும் நண்பர்களாக இருக்கிறார்களோ அந்த குடும்பம் வெற்றி பெறும். எந்த குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கிறதோ அந்த குடும்பம் வெற்றி பெறும். ஒரு வியாபாரி அவனுக்கு இருக்கிற ஒரே தெய்வம் மகாலட்சுமியை தவிர வேறு எதையும் கும்பிட மாட்டான். மகாலட்சுமியை கும்பிட்டு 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 நிறைய பணம் சேர்த்துட்டான். திடீர்னு கனவுல மகாலட்சுமி வந்து, சாரி, இனிமேல் நான் உன் கூட இருக்க மாட்டேன், உன் ஜாதகப்படி நான் வெளில போயிடணும், உனக்கு பிரச்சனை பண பிரச்சனை வரும் அப்படின்னோடனே உனக்கு வேற ஏதாவது இருந்தால் கேளு. இவன் கனவுலேயே மகாலட்சுமி கிட்ட ஒரு கேள்வி கேட்டான், ஒன்றும் வேணாமா, பணம் இருக்கிற பணத்தை வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவேன், ஒன்றே ஒன்று, என் குடும்பம் என்றைக்கும் ஒத்துமையாக இருக்கணும், சண்டை வரக்கூடாது, அது போதும்னா. மகாலட்சுமி சிரிச்சாலாம், நீ புத்திசாலிடா, என்னை போக விடாமல் தடுத்துட்ட, எந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறதோ அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக நான் இருப்பேன், உன் குடும்பம்னா. இதை சொல்லியாவது நம்ம ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம். எல்லாமே சரி. சரி, ஒருவர் மீது ஒருவருக்கு மரியாதை கொடுக்கணும். நிறைய பேர் இப்போ அப்படி இல்லை. ஏதாவது சொன்னால் கூட சொல்லணும், வீட்டில் கேட்டு சொல்கிறேன்னு. இது ஒய்ஃபுங்களுக்கு தான் நான் சொல்லிக்கிறேன், அதான் சொல்லக்கூடாது, கேட்டு சொல்கிறேன்னு சொல்லணும். சார், ஒன்றே ஒன்று, குடும்பம் குவைட்டாக போகணுமா, நேராக ஒழுங்காக சீராக மகிழ்ச்சியாக. ஒன்றே ஒன்று, ஒருத்தர் சப்ஜெக்டில் இன்னொருத்தர் தலையிடக்கூடாது.
ஒருத்தர் சப்ஜெக்டில் இன்னொருத்தர் தலையிடக்கூடாது. உண்மையிலேயே ஆணும் பெண்ணும் சமம், எல்லாம் உண்டு, சமம்தான். சிலதெல்லாம் பெண்கள் செஞ்சால் அழகு, சிலதெல்லாம் ஆண்கள் செஞ்சால் அழகு. இல்லை, இப்போ பரதநாட்டியம் இருக்குது சார், பெண்கள் ஆடுறாங்க, பார்க்கவே அழகாக இருக்கும், லட்சுமிகரமாக இருக்கும். அந்த ட்ரெஸ்ஸு, ஜொல்லு, கையில் மெகந்தி, பெரிய பின்னல், இல்லைனாலும் எக்ஸ்ட்ரா பின்னல், நகைகள், கண்ணு ட்ரிம் பண்ணி இப்படி பண்ணி இப்படி இப்படின்னா பார்க்க கலையாக இருக்கும், லட்சுமி கடாட்சமாக. சில ஆண்கள் பரதநாட்டியம் ஆடுவான் பார்த்துக்கிறீங்களா, பரிதாபமாக இருக்கும். ஏண்டாப்பா? ஏன்னா ஷர்ட்டு இல்லை சார், ஷர்ட்டு கைட்டு போட்டு நகை மட்டும் போட்டுப்பாங்க. இங்கே வங்கி கிங்கி போட்டு அவனும் மெகந்தி வச்சுக்கின்னு மீசையெல்லாம் எடுத்துட்டு புருவத்தை புழிச்சி அவனும் இப்படி இப்படின்னு வச்சுக்கிற பாவமே பயமாக இருக்கும். ஆணும் பெண்ணும் சமம், ஆனால் பரதநாட்டியம் பெண்களுக்கு அழகு, ஆண்களுக்கு பாவம். அதே மாதிரி இப்போ தவில் இருக்குது வச்சுங்க, அது ஆண்களுக்கு தான் கம்பீரம். சத்துக்கிட்டு இல்லாமல் வெறும் வேட்டி கட்டின்னு கையில் மோதிரம் போட்டு டிட்டுட்டா பார்க்கவே கம்பீரமாக இருக்கும். இப்போலாம் சில பெண்கள் தவில் வாசிக்கிறாங்க, பார்க்கும்போது பயமாக இருக்குது. இந்த அம்மா தவிலியே இந்த கிழி கிழிக்குது, அவங்க ஹஸ்பண்டு பாவம்னு. அதுக்கு ஒருத்தன் சொல்கிறான், அவரும் மேடையிலே சிங் சிங் பொண்ணுங்கிறார் சார்.